ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான பாயாசம் தான், பருப்பு பாயாசம். இது எதில் பண்ணுறோன்னா பைத்தம்பருப்பில் தான் பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு 100 கிராம் பைத்தம்பருப்பு எடுத்துக்கிறேன், அரை அழாக்கு. இதை வந்து நல்லா இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் இதனுடைய ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இது சூப்பராக வெந்து வரும். இப்போ இந்த அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து நம்ம குக்கரில் வேக வச்சுக்க போகிறோம். இது ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் நீங்கள் வந்து பயப்படவே வேண்டாம், இது பருப்பு பருப்பாக இருந்துருமோ அப்படிலாம் நீங்கள் பயப்பட வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். தண்ணி விட்டு வாஷ் பண்ணதுக்கப்புறமா நான் வந்து அரை அழாக்கு பருப்புக்கு 3 அழாக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். இந்த தண்ணி அளவு வந்து கரெக்டாகவே இருக்குது. இப்போ நம்ம வந்து குக்கர் வந்து மூடி வச்சுட்டு 4 விசில் விட்டுக்க போகிறோம். 4 விசில் விட்டதுக்கப்புறமா எப்படி வருதுன்றதை பார்ப்போம். அதுக்குள்ளே நம்ம வந்து வெல்லம் ரெடி பண்ணிடலாம். நான் வந்து 1.5 அழாக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தித்திப்பு வந்து கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக எடுத்துக்கலாம், இல்லை இதை விட அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் அதிகமாக எடுத்துக்கலாம். அதனால் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 1.5 அழாக்கு எடுத்துக்கிறேன். இதை வந்து நான் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கிறேன். இது எதுக்காக பண்ணுறேன்னா, இதில் ஏதாச்சும் கல் மண் இருந்துச்சுன்னா அதை வந்து ஃபஸ்ட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடணும். அப்படி இல்லைன்னா நம்ம சாப்பிடும்போது, நம்ம குடிக்கும்போது வந்து நல்லா இருக்காது. ரொம்ப ரசித்து குடிச்சிட்டு இருக்கும்போது இந்த கல்லெல்லாம் நம்ம வாயில் வந்துச்சுன்னா ரொம்பவே நல்லா இருக்காது. அதனால் வந்து இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அது என்ன மாதிரியான வெல்லமாக இருந்தாலும் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க, அதுவே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த குக்கரில் வச்ச பருப்பு வந்து வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கரெக்டாகவே வந்துருச்சு. அண்டு தண்ணியுமே இதுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், நான் அதை எடுத்து காமிக்கிறேன். இந்த அளவு இருந்தால் கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா அந்த பருப்பு இருக்கிறதே தெரியாது. அதனால் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்காக மிக்ஸ் பண்ணாமே இருக்கக்கூடாது, ஏன்னா ரொம்ப பருப்பு பருப்பாக இருந்தால் நல்லாவும் இருக்காது. ஸோ பாதி பாதியாக இருக்கணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட நம்ம வந்து வடிகட்டி வச்சுருந்தோம்ல அந்த வெல்லத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து நார்மல் வெல்லமும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை இல்லை பனை வெல்லம் அந்த மாதிரி வேறு மாதிரியான தித்திப்பு உள்ள பொருள் கூட நம்ம சேர்த்துக்கலாம். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ டேஸ்ட்டுமே இன்னும் கூடுதலாகவே இருக்கும். நான் இந்த வாட்டி நார்மல் வெல்லம் தான் எடுத்துக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு மஸ்ட்டு ட்ரைன்னு தான் சொல்லுவேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இது கொஞ்சம் சூடாகட்டும். இது சூடானதுக்கப்புறமா இது கூட நம்ம வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணிக்க போகிறோம். நார்மல் பால் ஆட் பண்ணுறதை விட தேங்காய் பால் ஆட் பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அண்ட் அதுக்கு முன்னாடி நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை வந்து நெய் அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெயில் இந்த மாதிரி லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து நட்ஸ் அண்டு ட்ரை கிரேப்ஸ் இதெல்லாமும் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக உலர்ந்த திராட்சையும் முந்திரி பருப்பும் எடுத்துக்கிட்டேன். இதையும் லைட்டாக இந்த நெய்யிலேயே வறுத்துக்கிட்டேன். இப்போ நான் வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஒரு அரை மூடி தேங்காயை வந்து இந்த மாதிரி துருவி இதில் பால் எடுத்து வச்சுருக்கேன். திக்கான பால் தான் இது. ரெண்டாவது வாட்டி எடுத்த பால்லாம் கிடையாது, ஃபர்ஸ்ட் டைம் எடுத்த பால் தான் இது. ஸோ இந்த திக்கான பாலை இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த ஃப்ளேவரும் செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக இது மஸ்ட்டு ட்ரை. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.